இப்போ பொதுவாக அந்த பெண்ணை காணோம், மனைவியை காணோம், குழந்தையை காணோம் அப்படிங்கிற கேஸ் வந்து நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். கணவரை காணோம் அப்படிங்கிற கேஸ் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து.
கணவனை காணும்னாக்கா நீங்கள் மனைவிட்ட போய் கேட்கணும், என்னென்ன பண்ண ஏன். அதாவது சில இடம் சூடாக இருக்கும், உள்ளே போனால் வேர்க்கும், உள்ளே போகணும்னு நினச்சாலே வேர்க்கும். இந்த கடை உரிமையாளரே காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவாராம்.
ஓகே.
அப்புறம் பூட்டிட்டு போயிடுவார். சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து கடையை திறந்து விட்டு வெளியே வந்துடுவாராம். சாப்பாடே இல்லைனாலும் ரெண்டு பழம் ஒரு ஒரு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்குவேன். எதுவுமே இல்லைன்னா வெறும் பாட்டில் ஒரு பாட்டில் அரை லிட்டர் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு கூட தூங்கிடுவேன். நான் கடைக்கு வர ஒட்டகம் மாதிரி நான்.
இப்போ தமிழ் சினிமா கரண்ட்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது, மற்ற மொழி படங்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்ம ஊர்லயும் சரி அந்த ஊர்லயும் சரி.
பார்க்கிங்னு ஒரு படம் வந்தது, எட்டு தோட்டாக்கள்னு ஒரு படம் வந்தது, மொழின்னு ஒரு படம் வந்தது, அயோத்தின்னு ஒரு படம் வந்தது, துருவங்கள் பதினாறுன்னு ஒரு படம் வந்தது.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
இந்த படம்லாம் நல்லா இல்லையா?
சார் சார் இப்போ சமீபத்திய காலம் சார்.
அப்புறம் என்ன அப்புறமா மற்ற மொழி படங்கள் நல்லா ஓடுது, நம்ம மொழி எப்போ அந்த மாதிரி வரப்போகுதுன்னு கேட்டாக்க நம்ம மொழி நாம் தாழ்த்திக்க கூடாது.
இல்லை, இங்கே வந்து பிச்சைக்காரன் வந்து ஹிட்டு, அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தெலுங்குல.
ஆமா ஆமா
ஸோ அதை வச்சு பார்ட் டூ பண்ணாங்க சார். இந்த மாதிரி நிறைய படங்கள் இங்கேருந்து அங்கே ஓடி இருக்கு. அவங்களும் அதை ஃபீல் பண்ணல, நம்ம ஏன் அதை ஃபீல் பண்ணணும்?
தொண்ணூத்தாறு தமிழில் பெரிய ஹிட்டு, தெலுங்குல சரியாக போகல.
ஆமா சார், ஆமா ஆமா.
Malayalam industry for many decades பிரமாதமான படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம தியேட்டர்கள் வரவேற்பு கொடுக்கவே இல்லை.
இப்போ வரைக்கும் என்னோட ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு காமெடி சீன் வந்து டிமாண்டி காலனில வந்து நீங்க ஜோசியரா வருவீங்க. இப்போ என்னன்னா டேரக்டருக்கும் ஹீரோக்கும் நீங்க வந்து ஜோசியரா மாறி அவங்க கூட டிராவல் பண்ணதை வச்சு சார் சார் பார்த்ததை வச்சு ஏதாவது.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் வேண்டாம். இல்லை.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Rednool viewers எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ, நான் கௌதம். இன்னைக்கு இந்த சூப்பர் கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா ஒரு நொடி மூவி டீம் கூட தான் இருக்க போகுது. வணக்கம் ms bhaskar சார், வணக்கம் மணிமாறன்,
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம் தமன்குமார் பிரதர். நல்லா இருக்கீங்களா எல்லாருமே?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சார் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு senior actor, so comedy actor sir, ரொம்ப சந்தோஷம். ஒரு நொடி படத்தை பற்றி பேசிடலாம் சார். ஒரு நொடி படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மாதிரி ப்ராமிசிங்காக ஒரு மாதிரி விறுவிறுப்பாக இருந்தது. ஒரு ஒரு சீட்டட் த்ரில்லர் மூவி வந்து நாங்கள் சீக்கிரம் தேட்டரில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிது. ஸோ படத்தை பற்றி பேசிடலாம் சார்.
ஒரு நொடி அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நொடி வந்து சில சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை மாற்றிவிடும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த கதை வந்து அந்த மாதிரியான ஒரு கதை தான்.
ஸோ அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அதனால் என்ன பிரச்சனைகள் ஏற்படுது, அது எப்படி கண்டுபிடிக்கப்படுகிறது, எப்படி அது வந்து சால்வ் பண்ணப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப மகன் மணி அவர்கள் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த கதையை வந்து ஸ்கிரிப்ட் எனக்கெல்லாம் எப்போவோ சொல்லிட்டார் அவர். அப்பையிலேருந்து அதை உட்காந்து செதுக்கி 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 கொண்டு வந்திருக்காரு. தம்பி தமன் அவர்கள் இதில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு இது எனக்கு கிடைக்கல வாய்ப்பு. பங்காளி வேலராமூர்த்தி அவர்களோடையும் ஸ்ரீரஞ்சினி மேடம் அவர்களோடையும் அப்புறம் கஜராஜ் அவர்கள் அவங்களோடையும் தான் சேர்ந்து நடிக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
நல்ல கேரக்டர், ரொம்ப ரசித்து பண்ண வேண்டிய ஒரு கேரக்டர்.
ட்ரெய்லர் ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுத்துச்சு. அது என்னன்னா, இப்போ பொதுவாக படத்தை நல்ல படமா இருந்தால் திருப்பி திருப்பி பார்ப்போங்கிறத தாண்டி நல்ல ட்ரெய்லர் இருந்தால் நாங்கள் திருப்பி திருப்பி பார்த்து எங்க என்ன இருக்கோ, ஏதாவது க்ளூ கொடுத்துருக்காங்களா, இந்த பட படம் எப்படி போக போகுது, என்ன ஸ்பீடில் போக போகுது, எங்கேயாவது ஒரு க்ளூ இருக்குமா, மூணு பேரை மார்க் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி ட்ரெய்லரே வந்து பார்க்க தோணுச்சு. ஸோ படமும் அந்த எதிர்பார்ப்புல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ படத்துல எவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கு, நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு.
இருக்கு, நிறையவே இருக்கு இல்லைங்களா?
எல்லாரும் ஒன்று எதிர்பார்ப்போம் இல்லையா, படம் பார்க்கும்போது எனக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு.
ம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக அது இருக்காது.
Super. So Thaman Kumar brother, congratulations. So சீரியல்களில் பார்த்தோம், நிறைய படங்கள்ல பார்த்தோம்.
நன்றி.
இப்போ ஒரு நொடி ஒரு பயங்கரமான ட்ரெய்லர். உங்களுக்கு ஒரு ஐ ஷாட் வந்து க்ளோஸ் வச்சிருப்பாங்க, அது பார்த்தோம்.
ஆமா ஆமா.
அதுலேயே தெரிஞ்சது நடிப்பு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது. சூப்பராக இருந்தது உங்களோட பர்ஃபார்மன்ஸும் சரி.
Thank you, thank you.
எப்படி வந்திருக்கு படம்? ஒரு எவ்வளோ முக்கியமான ஒரு படமா இருக்கும் உங்க கெரியர்ல?
இது ரொம்ப முக்கியமான, எவ்ரி எல்லா படமுமே நடிக்கிற படங்கள் எல்லாமே முக்கியமான படம்.
எல்லா படமும் முக்கியம்.
இந்த படம் என்ன ஒரு வித்தியாசம்னா, கண்டென்ட் is a king.
ம்
இப்போ இந்த பருதி இளமாறன் அவர் டைரக்டர் வந்து வடிவமைச்ச அந்த கதாபாத்திரம் வந்து அவ பருதி வழியாக தான் இந்த கதையை நம்ம பார்க்குறோம். அப்பாவோட மிஸ்ஸிங் கேஸ் வரும், அதுலேருந்து கதை ஆரம்பிக்கும்.
ம்
எங்கெங்கெல்லாம் கொண்டு போகுதுன்றது வழக்கமாக நீங்கள் கிரைம் த்ரில்லர் ஜானர் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷமா இதுல இல்லாத ஒரு விஷயம் இதுல இருக்கு. இது வந்து கம்ப்ளீட்லி கண்டென்ட் தான்.
ம் ம் ஆ
ஆமா, அதுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி, மியூசிக், எடிட்டிங் எல்லாமே உறுதுணையா இருக்கு. நல்ல நடிகர்கள் எல்லாருமே அவங்கவங்க கதாபாத்திரம் தாண்டி நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு படம் அது. ஆமா.
படமா இருக்கும் இல்லையா சார்? அது எனக்கு ms bhaskar சாரை பார்த்த உடனே கேட்கணும்னு தோணுது, எப்படி பல பரிமாணங்களை நடிக்கிறீங்க? காமெடி ஆக்டரா நடிக்கிறீங்க, வில்லனா நடிக்கிறீங்க. இப்போ பார்க்கிங் படத்துல ஒரு வில்லனிசம் ஃபேஸ்ல காமிச்சிருப்பீங்க பாருங்க, அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சீரியஸ் ரோல்ல நடிச்சு எல்லாத்தையும் கலங்கும் வைக்கிறீங்க. பல பரிமாணங்களுக்கு அடாப்ட் ஆயிட்டு நான் ஆச்சரியமா பார்த்து வியந்த ரெண்டு நபர்கள்ல ஒரு கமல்ஹாசன் சார் ஒருத்தவங்க, அடுத்து நான் உங்களை அடுத்ததாக அதிகமா வியந்து பார்த்த ஒரு நடிகரா பாக்குறேன் சார். எப்படி சார் அதை மாத்திக்கிறீங்க சார்?
புதுசாக நான் ஒன்றும் பண்ணிடலையே.
சார்
நீங்கள் பழைய படங்கள் எடுத்து பாருங்கள். அந்த நாள் படத்தில் சிவாஜிப்பா வில்லன்,
ம்
கூண்டுக்கிளியில் சிவாஜிப்பா வில்லன், இந்த மாதிரி பல படங்களில் பல ஜாம்பவான்கள் கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடித்தவங்க.
ம்
இப்போ பாலையாப்பா எடுத்துங்க, அந்த பகவதி அண்ணாச்சி எடுத்துக்கங்க. இவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி வந்து கேரக்டர்லேயும் வந்து அவங்க சூப்பராக பண்ணுவாங்க, கலங்க வைப்பாங்க. வில்லனாக நடித்தாலும் வந்து அவங்கள பார்த்து வந்து ஒரு எரிச்சல் வர்ற அளவுக்கு பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவர்கள் ஜாம்பவான்கள், அவர்களுடைய படங்களை பார்த்து பார்த்து அப்பா எப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, அதில் நம்ம ஏதோ ஒரு point zero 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 one பர்சன்டாவது நம்ம பண்ணிடணும் அப்படின்ற ஒரு உந்துதலும் ஒரு உத்வேகமும் உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னாக்க எந்த கேரக்டர் கிடைச்சாலும் நம்ம வந்து அதை உண்மையாக பண்ணணும். உண்மையாக நடிங்க, நடிக்கிற மாதிரி நடிக்கக்கூடாது, உண்மையாக நடிக்கணும்.
சார், எனக்கு எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இப்போ வரைக்கும் என்னோட ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு காமெடி சீன் வந்து டிமாண்டி காலனில வந்து நீங்க ஜோசியரா வருவீங்க. சொன்னதுக்கே சிரிப்பு வருது பாருங்க. ஏன்னா பிறந்ததே ஒரு சாபக்கேடு, கட்டம் கண்ணா பின்னான்னு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு. இப்போ என்னன்னா டேரக்டருக்கும் ஹீரோக்கும் நீங்க வந்து ஜோசியரா மாறி அவங்க கூட டிராவல் பண்ணதை வச்சு சார் சார் பார்த்ததை வச்சு ஏதாவது
இல்லை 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 அதெல்லாம் வேண்டாம். இல்லை, இருவரும் நன்றாக இருக்கட்டும், ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா மேலும் மேலும் முன்னேறட்டும். அது படத்திற்காக ஜாலியாக பேசுறது தானே ஒழிய அது நம்ம அதை இதுவாக பேச வேண்டாம்.
okay பேசினது. Okay okay super sir. Director sir, இப்போ பொதுவாக அந்த பெண்ணை காணோம், மனைவியை காணோம், குழந்தையை காணோம் அப்படிங்கிற கேஸ் வந்து நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். கணவரை காணோம் அப்படிங்கிற கேஸ் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு நொடி இதில் பார்க்குறோம். ஒரு புதுமை தேவைப்படுது இல்லைங்களா? நிறையா கிரைம் த்ரில்லர் வந்துருச்சு, நிறைய த்ரில்லர் மூவிஸ் வந்துருச்சு. ஏதாவது ஒரு புதுமை இருந்தால் தான் மக்களும் வந்து ரசிச்சு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஸோ அந்த ஒரு கட்டாயமும் இருக்கு டைரக்டருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு புதுமை கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுல.
கணவனை காணும்னாக்கா நீங்கள் மனைவிட்ட போய் கேட்கணும், என்னென்ன பண்ண, ஏன் ஓனன்னு. கதையில் என்ன வருதுன்றதை மகன்கிட்ட கேளுங்க, சொல்கிறோம்.
ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கணவரை காணுங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு புதுமை, அது
ஆமா. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதுதான் புதுமை. அதுக்காண்டி தான் அது.
அவ்வளவுதான் இல்லைங்களா?
குழந்தைய காணான்னு போயிருக்கோம், அதை வேணாம், இதெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா,
ஆனா கணவனை காணான்னு சொல்லி வந்திருக்காங்க அப்படின்றப்போ ஒரு புதுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல. ஸோ அந்த அந்த புதுமை இருக்கும் கண்டிப்பா.
அந்த புதுமை இருக்கும் இல்லைங்களா?
முக்கியத்துவம் இருக்கும் அது கண்டிப்பான முறையில.
சூப்பர் சார். இப்போ ஒரு நொடி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் எடுத்து ஒரு நொடியில நம்ம பண்ண காரியங்கள் என்னென்ன அப்படிங்கறது மட்டும் அப்படி பார்த்துடலாம் சார். ஒரு நொடியில தவற விட்ட ஒரு வாய்ப்பு ms bhaskar அவர்களோட வாழ்க்கையில
இல்லை, அந்த மாதிரி நான் எதையும் தவற விடலை.
இல்லையா சார்?
எனக்கு கிடைத்ததை நான் சரியாக பற்றி கொண்டு தான் வந்து நான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். நான் அந்த மாதிரிலாம் எதையும் தவற விடுறது கிடையாது.
இல்லைங்களா சார்?
ஆமாம், எனக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு வந்துடுவேன் நான் கரெக்டாக.
அந்த மாதிரி
ம் அந்த மாதிரி வந்து ஷூட்டிங்கெல்லாம் இது நான் இது வரைக்கும் ஒரு நாள் ஒரு ஒரு நிமிஷம் கூட லேட்டாக போனதில்லை.
வா.
ரொம்ப சீக்கிரமாக தான் முன்னாடி தான் போய் உட்காந்துட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த பேட்டிக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு டிராஃபிக்னால. இத்தனைக்கு எட்டு மணிக்கு புறப்பட்டேன், பத்து மணிக்கு தான் வந்தேன். ஒம்போதரை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு வந்தேன். அதையே நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஐயோ, அரை மணி நேரம்
ஆமாம், ஷூட்டிங்கில் வந்து அந்த மாதிரி நம்ம இது பண்ணுறது கிடையாது. ஒம்பது மணி ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு கிளம்பிடுவேன் வீட்டிலேருந்து.
அது
இன்னொன்னு, அந்த படம் வந்து ஐயா நடிக்கலைன்னா அவங்க தான் தவற விட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட், உண்மை உண்மை இல்லைங்களா?
இல்லை, நிறைய அந்த மாதிரி வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து அவங்க சொல்லும் பொழுது எனக்கு அது கரெக்டாக இருக்கா அப்படின்றத யோசிப்பேன்.
ம்.
இல்லை அப்படின்னா இந்த கேரக்டர் வேறு யாராவது என்னுடைய நண்பர்கள் யாராவது பண்ணாங்கன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி, இல்லைங்க என்னோட அவர் பண்ணால் நல்லாயிருக்கும், இப்போது மச்சான் இளவரசு பண்ணால் நல்லாயிருக்கும், தம்பிராமையா மாப்பிள்ளை பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி யாராவது அவங்க பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்க, எனக்கு இந்த கேரக்டர் நான் பண்ணால் சரியாக இருக்காதுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து அவ இது பண்ணுறது.
ம்.
அவங்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க, இது இது நான் என்னோட உங்கள் மாமா பண்ணால் நல்லாயிருக்கும், இளவரசும் அதே மாதிரி சொல்லுவாப்புல மச்சான் பண்ணால் நல்லா இருக்கும்.
ம், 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 ம்.
This is ஒரு அனலைஸ் கேரக்டர், இது நமக்கு சூட் ஆகுமா அப்படின்றது. அதனால் வந்து நம்ம இதை கேட்டுட்டோம், ரைட் ஓகே நம்ம பண்ணலாம்னு தோணுச்சுன்னா பண்ணுறோம் பொழுது நம்ம அந்த ஒரு நொடியில் மிஸ் பண்ணுற வாய்ப்பே இல்லை.
இல்ல இல்லைங்களா? சூப்பர் சார். தமன் பிரதர், நீங்க சொல்லுங்க. ஒரு நொடியில வாய்ப்பு தவறுனது இல்ல வாய்ப்பு கிடைத்தது, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அனுபவம் ஏதாவது நடந்திருக்கும் வாழ்க்கையில. இப்ப அந்த ஒரு நொடி நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுபவம் நடந்திருக்கும்.
ஒரு நொடி அதை ஒன்று ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து லைஃப்பில் எல்லாமே பர் இன்ஸ்டன்சஸில் நடக்கிறது தான். எனக்கு மேஜராக இந்த படம் வந்து நான் ஆக்சு வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு ஒரு சரி ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ணலான்னு தான் இருந்தேன். அப்புறம் மணி ப்ரோ வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து அவர் ஊரில் இல்லை, லைக் ஒரு படம் ஒர்க் பண்ண போயிருந்தார். அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த ப்ரா இந்த ஒரு கதை பேசணும் ப்ரோ, நீங்கள் வாங்க நம்ம ஜென்ரலாக மீட் பண்ணலான்னு சொல்லி எதிர்ச்சியாக தான் மீட் பண்ணோம். இந்த படம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப நல்ல படம் வரும்னு தோணுனது என்னன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அவர் சொல்கிறப்ப தெரிஞ்சிருச்சு இந்த படம் ரொம்ப நல்ல படம் அப்படின்னு.
Wow, okay.
யா, ஸோ அந்த ஒரு நொடி நம்ம படத்தோட டைட்டில் மாதிரி தான். அது ஷுவர் ஷார்ட்டாக நம்ம ஷூட் பண்ணுற முன்னாடியே தெரியும். இந்த படம் ஃபர்ஸ்டே நாங்கள் ஷூட் பண்ண போகிறோம். மதுரைக்கு போயிட்டோம். மதுரைக்கு போயிட்டு நாளைக்கு ஷூட்டிங். இன்னைக்கு நைட் எனக்கு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், கேபிள் சங்கர். ஃபோன் பண்ணி என்னப்பா எங்கே இருக்கா, அப்போ அயோத்தி படம் ரிலீஸ் ஆக போகுது, ஒன் வீக் அந்த மாதிரி ரிலீஸ் ஆக போகுது. அப்போ இந்த மாதிரி மதுரையில் இருக்கேன் சார், நாளைக்கு ஒரு படம் ஷூட் ஆரம்பிக்குது, மணி ப்ரோ தான் டைரக்ட் பண்ணுறாரு, அந்த படம் ரொம்ப நல்லா வரும் சார், முடிச்சோன்னே நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு. ஸோ இது வந்து நார்மலாக ஸ்கிரிப்ட் டு ஃபிலிம் டிரான்சிஷன் வந்து ரொம்ப கஷ்டம். எனக்கு மணி ப்ரோ தெரியும், அவர் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் ஸ்கிரிப்ட்ல இருந்து இந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படம் ஸ்கிரிப்ட்ல இருந்து இப்படி டிரான்சிஷன் ஆகும்னு எனக்கு ஒரு இது இருந்தது. அதனால இந்த படம் இப்படி வரும்னு சொல்லி அப்பயே கணிச்சதான். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கதையில இருக்கிற அந்த கிளைமேக்ஸ் பகுதி.
மட்டும்தான் இல்லையா? Super brother. So Mani Varman brother, உங்களோட ஒரு நொடி அனுபவங்கள் ஷேர் பண்ண முடியுமா? வாழ்க்கையில நடந்த இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு ஒரு நொடி அனுபவம்.
அது நிறைய மேஜிக் இருக்கு.
<laughs> நிறைய இருக்கு இல்லையா?
நிறைய மேஜிக் இருக்கு. நிறைய மேஜிக் இருக்கு.
ஓகே.
அதாவது ஒவ்வொரு நாளும் கடந்து வர்றது தானே ஒவ்வொரு நொடிகளையும்.
ம்.
அதனால நிறைய மேஜிக்ஸ் இருக்கு. அப்படி இப்போ நான் ப்ரெசென்ட்டில் எனக்கு அது சினிமாவுக்கு நம்ம எல்லாரும் வந்ததே வந்து ஒரு பூம் வேணும், நம்மளுடைய கனவு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆமா
அப்படி இந்த கனவு நிறைவேறின அந்த ஒரு செகண்ட், இப்போ நம்ம படம் பண்ணிட்டோம், ப்ரொடியூசர் ஓகே பண்ணிட்டோம், படம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இது எப்போ எங்கே மார்க்கெட் ஆக போகுது? இன்றைக்கி மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். படம் வெளியில் வர்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா உண்மை உண்மை.
படம் எடுத்துடலாம், எல்லாரும் எடுத்துடலாம், நம்ம கேமரா இருந்தால் எடுத்துடலாம்.
ஆமா
அது இல்லை. ஆனால் மார்க்கெட்டிங் மக்கள்கிட்ட போய் சேர்றது அது பெரிய விஷயம். அப்படி நான் இப்போ எனக்கு ஒரு மேஜிக் நடந்திருக்குன்னா இந்த படம் தனஞ்சயன் சார்ட்ட போனது.
ம் ம்
அவர் இதை கையில் எடுத்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ இது எல்லாமே இன்னைக்கு இந்த பூம் கிடச்சிருக்கு.
ம் ம்
அது எனக்கு பெரிய இதாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த படம் ப்ரொடியூசர் எனக்கு ஓகே ஆன அந்த ஒரு நொடியும் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நொடி.
அந்த ஒரு மாற்றம்.
இப்போ தனஞ்சயன் சார்ட்ட போனது.
கிரேட். இப்போ இப்போ இருக்கக்கூடிய இப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய இளம் டைரக்டர்களுக்கு என்ன ஒரு இதா இருக்குன்னா, இப்போ தமிழ் சினிமா கரண்ட்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது மற்ற மொழி படங்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்ம ஊர்லயும் சரி அந்த ஊர்லயும் சரி. ஸோ தமிழ் சினிமா எப்போ க்ரூம் ஆக போகுது, பழையபடி எப்போ தமிழ் சினிமாக்கள் வந்து நிறைய நல்ல கதைகள் வந்து வரப்போ பார்க்க போறோம், படங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து சொசைட்டி ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இதா இருக்கும் இல்லைங்களா? என்ன சொல்றது, நம்ம ஒரு டைரக்டரா ஒரு படம் எடுக்கிறோங்கிறத தாண்டி இப்படி ஒன்று இருக்கு, சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம படம் எடுக்கணும், ரெஸ்பான்சிபிள் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் இல்லைங்களா
ம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது.
சார்?
பார்க்கிங்னு ஒரு படம் வந்தது, எட்டு தோட்டாக்கள்னு ஒரு படம் வந்தது, மொழின்னு ஒரு படம் வந்தது, அயோத்தின்னு ஒரு படம் வந்தது, துருவங்கள் பதினாறுன்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த படம்லாம் நல்லா இல்லையா?
சார் செம்ம, அதெல்லாம் சூப்பர் படம் சார். சார் இப்போ சமீபத்திய காலம் சார்.
அப்புறம் என்ன அப்புறமா மற்ற மொழி படங்கள் நல்லா ஓடுது, நம்ம மொழி எப்போ அந்த மாதிரி வரப்போகுதுன்னு கேட்டாக்க நம்ம மொழி நாம் தாழ்த்திக்க கூடாது.
கரெக்ட் தான் சார், கரெக்ட் தான் சார்.
நல்ல படங்கள் எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது, சரியாக போகாத படங்களும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது.
இப்போதைய நிலவரத்தில் நிறையா பா
இப்போதைய நிலவரத்துலையும் சொல்கிறேன், நல்ல படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டாம்.
கரெக்டு தான்.
இல்லை, நல்ல படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எத்தனையோ படங்கள் நீங்கள் சொல்லுங்கள், ஆட்டோகிராஃப் சேரன் சார் அது எடுத்துங்க.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள் எத்தனையோ எடுத்துங்களேன், வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா ஓடுகின்ற படங்களும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது, ஓடாத படங்களும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது.
வருது.
அவ்வளோதான்.
ஓகே சார். ஸோ அவ்வளோதான் இல்லைங்க.
இப்போ நீங்கள் சொல்லுங்கம்மா என்ன
அது நீங்கள் அந்த கேட்ட அந்த கேள்வி தான். எல்லா இங்கே நல்ல படம் வருது, அங்கே நல்ல படம் வருது.
ம்
அப்பா சொன்ன மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயுமே எல்லா நல்ல படங்களும் இங்கே இருந்து போன படங்களும் அதர் லாங்குவேஜில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது இல்லையா?
ம்
இங்கே வந்து பிச்சைக்காரன் வந்து ஹிட்டு, அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தெலுங்குல.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அதை வச்சு பார்ட் டூ பண்ணாங்க சார். இந்த மாதிரி நிறைய படங்கள் இங்கேருந்து அங்கே ஓடி இருக்கு. அவங்களும் அதை ஃபீல் பண்ணல, நம்ம ஏன் அதை ஃபீல் பண்ணணும்? ரெண்டாவது, லைஃப்பில் நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி லைஃப் இருக்காது இல்லையா? ஒரு நாள் ஸ்லோவாக இருக்கும், ஒரு நாள் மாறி மாறி தான் இருக்கும். அது மாதிரி தான் சினிமாக்கும். இப்போ நல்ல படங்கள் திடீர்னு வரும், சில டைமில் நல்ல படங்கள் நல்லா இல்லாமல் கூட வரும். அது மாறும், மாறாமே போயிடாது, மாறும். அந்தந்த கண்டென்ட் வரும்போது கரெக்டாக மாறிடும். அதுக்காண்டி வந்து ஓடுறது இல்லை. இது ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்தா யோசிக்கவே மாட்டாங்க, கன்ஃபார்ம் கொண்டாடிடுவாங்க. அப்படி கொண்டாடின படங்கள் போன வருஷம் நிறைய இருக்குது.
கொண்டாடிடுவேன். ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷம் அவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற மாதிரி நம்ம படம் பண்ணலை.
பண்ணல?
அப்போ நமக்கு
அதான்
ம்
அக்கறை வேண்டும்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அதான் உண்மை இல்லைங்க.
இப்போ தொண்ணூத்தாறு தமிழில் பெரிய ஹிட்டு, இன்னைக்கு போட்டாலும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம் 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 சார், ஆமாம் சார்.
தெலுங்கில் சரியாக போகல.
ஆமாம் ஆமாம் சார்.
சர்வானந்தே என்கிட்ட சொன்னாப்புல, பா போலே சார் தெலுங்கில். அவ இவரே சொன்னார், நம்ம பிரேம் சொன்னார் என்கிட்ட, இல்லைப்பா அது தெலுங்கில் என்னமோ சரியாக போகல.
ம்
அப்போது அதான், அதாவது இவங்க வந்து அந்த அந்த மக்கள் வந்து இதை ரசிக்கவில்லை, அவ்வளோதான்.
அதே டைரக்டர் தான், அதே கதை தான், இங்கே நல்லா ஓடிச்சு, இன்னும் ஓடுது, ஓடிக்கிட்டும் இருக்குது. அங்கே ஓடல.
ம், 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 ம்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எத்தனையோ மற்ற லாங்குவேஜில் எத்தனையோ பெரிய ஹிட்டு படங்கள் தமிழில் ஓடாமல் போயிருக்கு.
இப்போ ஆடியன்ஸோட பார்வையும் வே- மாறுபட்டு இருக்கு இல்லைங்க? ஒரு ஒரு
இருக்கலாம் இல்லையா? இருக்கலாம் இல்லையா? இப்போ எனக்கு பிடிச்ச படங்கள் பூராவுமே என் பையனுக்கு பிடிக்கணுன்ற அவசியம் இல்லையே. நான் வந்து பழைய படங்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பேன். அவங்க வந்து இன்றைக்கு வரக்கூடிய படங்களை பார்ப்பாங்க.
ஆமா.
நான் பழைய பாடல்கள் கேட்டுக்கிட்டு இருப்பேன், அவங்க புது பாடல்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அந்த இது.
ஜென்ரேஷன் கேப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இன்னொன்று வந்து இப்போ விசிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சார். ம்.
லைக் முன்னாடி வந்து ஃபார் the past நம்ம டப்பிங் படம் எது ஓடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ்லேருந்து இதுதான்டா போலீஸ், அம்மன், அந்த மாதிரி டப்பிங்.
ஆ.
தமிழில் வந்து ஆக்சுவலாக டப் ஃபிலிம்ஸ் வந்து பெரிய வரவேற்பு ஃபார் the past many இயர்ஸாக இல்லை தமிழ் சினிமா.
ம்.
ஏன்னா இங்கே தான் சினிமா இருந்து இங்கேருந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டிங் the knowledge, நிறைய படங்கள் இங்கேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாம் போய் பண்ணுறாங்க. இப்போ ரிவர்சல் நடக்குது ஆஃப்டர் பாகுபலி. அதெல்லாம் நம்ம பாகுபலி வந்தப்போ தமிழ்ல இந்த மாதிரி படம் பண்ண முடியலன்றப்ப இமீடியட்டா விக்ரம் வந்தது, பொன்னியின் செல்வன் வந்தது, திங்ஸ் சேஞ்ச்.
ஆமா.
லாஸ்ட் இயர் வந்து ஜெயிலர் வந்தது, six hundred crore first time ஒரு கமர்ஷியல் படம் வந்தது. மாசத்துக்கு ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டு இருந்தோம் நம்ம. இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த மீட்டருக்கு படம் வரல. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, Malayalam industry for many decades பிரமாதமான படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம தேட்டர்கள் வரவேற்பு கொடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு அவங்க பண்ண இதுக்கு இந்த வருஷம் ஒரு மூணு படம் நல்லா ஓடி இருக்கு, அதாவது டப் ஃபிலிம்ஸ் ஓடி இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
இது ஆக்சுவலாக ரொம்ப welcome change. இப்போ நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா நம்ம படத்துக்கு ஒயிட் லேம்ப் பிக்சர்ஸோட ப்ரொடியூசர், அவர் கேரளா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவர்.
ம். ம், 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 ம்.
மணி ப்ரோ கதை சொன்ன உடனே அவர் வந்து கதை கேட்டு வேற ஒரு ப்ரொடியூசருக்கு கதை பண்ணாரு. இல்லை இல்லை இதை நம்ம பண்ணலாம், மற்றவங்களுக்குலாம் கொடுக்க வேணாம்னு சொல்லி அவர் பண்ணனால தான் ஒரு நொடியே ஆரம்பிச்சிருக்கு. இந்த கொலாபரேஷன் இருக்குல்ல, இது வந்து ஆரம்பிச்சது இந்த போஸ்ட் கோவிட் இந்த ஓடிடி இதுதான்.
ஆ, ஓ. அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு.
ஸோ ஆக்சுவலாக இது welcome பண்ணோம்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, தமிழ் ஆடியன்ஸ்க்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம்னு நினைக்காம குளோபல் ஆடியன்ஸ்க்கு படம் பண்றோம்னு நினைக்கிறோம்.
வா.
இப்போ ஹாலிவுட்ல படம் பண்றாங்க, அவன் பண்றப்ப ஏன் ஒரு இந்தியன் கேரக்டர் உள்ள போடுறாங்க, இந்தியன் மார்க்கெட்டை மேப் பண்றான். நிறைய சைனீஸ் ஆக்டர்ஸையும் டெக்னீஷியன்ஸையும் அவங்க போடுறது என்னன்னா, ஏன்னா இப்போ every thing all at once வந்ததில்ல, ஏன் கம்ப்ளீட் சைனீஸ் ஃபிலிம், ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாம் சைனீஸ் மெயின் லீட், அந்த படம் வந்து குளோபல் ஃபினாமினல் ஹிட்.
ஆமா.
ஏன்னா சைனா வந்து ஹாலிவுட்டை வந்து பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அவங்க பண்றாங்க.
கரெக்ட்.
It's huge. இப்போ சொல்ல போனால் புது புது கதவுகளும் எதுவும் திறக்குது. இதை ஒரு டிரான்சிஷன் ஆறதுக்கு சில விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றப்ப வருமே ஒழிய, நம்மளோட ஆம்பிஷன் வந்து இப்போ குளோபல் ஃபிலிம் ஒரு இங்கே மட்டும் இல்லை, மதுரையிலையோ தேனியிலையோ ஹோசூர்லேயோ எங்க இருந்தாலும் வேணாலும் எடுக்கலான்றதை ப்ரூவ் பண்ணியிருக்கு.
கிரேட், சூப்பர் பதில் பிரதர். சார், கடைசியாக மதுரையோட அனுபவம் சார். இப்போ சித்திரை திருவிழா வேற போயிட்டு இருக்கு. ஒரு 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 நல்ல ஒரு அனுபவம் கொடுத்துருக்கும். முக்கியமா சாப்பாட்டுல வந்து ஒரு நல்ல அனுபவம் கொடுத்துருக்கும் இல்லைங்களா சார்?
எனக்கு என்ன சார், எந்த ஊருக்கு போனாலும் வந்து சாப்பாடு எந்த சாப்பாட்டுக்கு நான் செட் ஆகிக்குவேன்.
ஓகே.
சாப்பாடே இல்லைனாலும் ரெண்டு பழம் ஒரு ஒரு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்குவேன். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா பண்ணை வாங்கி தின்ட்டு டீயை குடிச்சிட்டு படுத்துக்குவேன். எதுவுமே இல்லைன்னா வெறும் பாட்டில் ஒரு பாட்டில் அரை லிட்டர் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு கூட தூங்கிடுவேன் நான். கிடைக்கும் ஒட்டகம் மாதிரி நான் கிடைக்கும் போது நல்லா சாப்பிட்டுக்குவேன், கிடைக்கலன்னாக்கா அது பேசாமல் இருந்துக்குவேன்.
<laughs>
அந்த மாதிரி மதுரை வந்து நமக்கு பாருங்கள், மதுரையிலே எவ்வளோ மச்சான் மாமா மாமான்னு கூப்பிட்டு எவ்வளோ பேர்
அந்த மாதிரி
ஒரு ஒரு கூட்டமே வந்துருச்சு.
வந்துட்டாங்க. ஆமாம், அதே மாதிரி மாமா அதை கொண்டு வருவா, இதை கொண்டு வருவா, ஐர மீன் குழம்பு கொண்டு வருவா, எல்லாத்தையும் வந்து உட்காந்துருவாங்க.
அதனால புது அனுபவம்லாம் கிடையாது.
ஆனால் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான அனுபவம் இருந்தது.
ஒரு ரூம் இல்லப்பா, ஒரு ரூம் தானப்பா.
அது பார்பர் ஷாப்பு. அதுதான் நான் சொன்னேன், நிரபராதிய குற்றத்தை ஒத்துப்பான். அது உள்ளே உட்கார வச்சுட்டா.
அவ்வளோ மோசமான லொக்கேஷன் அது. ஆனால் ஆக்சுவலி நான் வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த படம் வந்து நாங்கள் டைட் பொசிஷனில் டைட் ஷெட்யூலில் ஒரு மாதிரி தான் எடுத்தோம். ஆனால் நல்லா வரணும், ஆனால் கண்டென்ட் மேல நம்பிக்கை இருக்குது, எல்லாருமே நினச்சோம். இப்போ அப்பாவை கமிட் பண்ணியாச்சு, அப்பா வந்து நடிக்க வர்றாங்க. நான் எனக்கும் முதல் முறையாக நான் கூப்பிட்டு இது பண்ணியிருக்கேன். அந்த லொக்கேஷனு நான் பார்த்துட்டேன். நான் ஒரு டேரக்டராக லைவ் லொக்கேஷனுக்கு லைவாக எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும், இது வந்து செட்டு போட்டுலாம் போக முடியாது, நம்ம இந்த லைவ்னஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் நான் பார்த்துட்டேன். எனக்கு ஓகே, நான் என்ன லொக்கேஷன் பார்த்ததே ஒரு ரெண்டு நிமிஷம் தான். நான் பார்த்தேன், ஓகே இந்த லொக்கேஷன் நல்லா இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு வந்தாச்சு. ஆனால் மேலே ஹாஸ்பாட்டாஸுங்கிறத நான் பார்க்கல. மதுரை சித்திரை இந்த மாதம் கரெக்டாக ஜூனில் எடுத்தோம் நினைக்கிறேன்லப்பா.
ஆ.
ஜூனில் வந்து வெயில் போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கு, வெளியிலே நிற்க முடியாது, அப்படி ஒரு வெயில்.
Okay okay.
அப்பாவுக்கு சீன் சொல்லியாச்சு, எல்லாம் முடிஞ்சு, என்னப்பா எத்தனை மணிக்குப்பா? இப்பா பத்து மணிக்குப்பா. சரிப்பா பத்து மணிக்கு வந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு சீன் முடிச்சுட்டு அடுத்து இந்த லொக்கேஷனுக்கு டைம். அப்பா காலைல ஆறு மணிக்கு வந்துடுவாங்க ஃபர்ஸ்ட் சீனுக்கு. இப்போ ஆறு பத்து மணி பத்தரைக்கு இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ போகலாம்ப்பான்னு சொல்லி உள்ளே வந்தால் அனல் எடுத்து தூக்கி நெருப்பள்ளி மூஞ்சில் ஊற்றுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், வேற ஒரு ஆர்டிஸ்ட் தான் எப்படி நான் ஒர்க் பண்ணல, ஆனால் எப்படி இருந்துக்கும் தெரில. அதை எதையுமே யோசிக்காம என்னப்பா ஏதாவது ஒரு ஃபேன் கூட வைக்க முடியாதப்பா அப்படின்னாரு. சரி பரவாயில்லப்பா முடிச்சிடலாம்லப்பா முடிச்சிடலாம்ப்பா. எனக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கவே இல்லை, முகம் சுளிக்கலை, டென்ஷன் ஆகலை.
ஓ.
அப்படியே வந்து அன்னைக்கு ஃபுல் டே அங்கே தான் போச்சு ஷூட். ஈவினிங் ஆறு மணி வரைக்கும், ஆறரை மணி வரைக்கும் அங்கே தான் ஷூட் போச்சு. பத்து மணிலேருந்து அவ்வளோ கோப்பை.
அது ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது சில இடம் சூடாக இருக்கும், உள்ளே போனால் வேர்க்கும், உள்ளே போகணும்னு நினச்சாலே வேர்க்கும். அந்த மாதிரி ஒரு இடம். அவரே அந்த கடை உரிமையாளரே காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவாராம்.
ஓகே.
அப்புறம் பூட்டிட்டு போயிடுவார். சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து கடையை திறந்து விட்டு வெளியே வந்துடுவாராம்.
ஓகே.
இந்த ஹீட்டரெல்லாம் போனதுக்கப்புறம் தான் யாராவது வந்தாக்க வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு பத்து மணிக்கு பூட்டிட்டு போயிடுவாராம்.
அதுல டெய்லி வேலையும் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
அது நடக்குது.
அதில் அப்பா ஒரு கவுண்டர் அடித்தார். எல்லாம் அங்கே சீன் போயிட்டு இருந்து சீன் முடிச்சு வெளியில் போகிறக்காண்டி க எப்பாடா இப்போ தானே ஏசிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு.
வெளியில வந்ததுக்கே வந்து
ஆனால் வெளியில வந்து வெயில் உச்சி பொழக்குது. ஆனால் அது கூட ஆனால் அது கூட காத்தடிக்கிற மாதிரி இருந்தது.
அதோட அனலா இருந்திருக்கு.
இல்லை, ஒரு மாறுதலுக்காக அந்த கடைக்கு வெளியில் ஏசி பண்ணிட்டாங்க.
அப்படி வச்சுக்கோ.
எப்பா அந்த மாதிரி ஒரு அனுபவம் இல்லையா சார்?
ஆனால் சீன் நல்லா வந்தது.
ஆஹ. உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் மதுரையில நடந்தது?
மதுரை ஆக்சுவலாக எனக்கு சொந்த ஊர் மதுரை தான்.
Okay, okay. ஆ.
நான் வளர்ந்தது சென்னையில், மதுரை தான்.
ஆஹ.
எனக்கு வந்து அப்படியே கோயிலுக்கு போயிட்டு, ஸோ அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை போயிடுவேன்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
இந்த தடவை நம்ம ஷூட்டிங்ன்றனால போன வருஷமே
அடிக்கடி போகணும்.
அடிக்கடி போய் இருந்தது.
ஒரு எனக்கு மதுரையில இருந்தா சாப்பாடு சாப்பாடு தான்.
சாப்பாடு தான். அந்த மாதிரி தான்.
ஆமா.
M S Bhaskar sir என்ன சார் அதிகமா விரும்பி சாப்பிடுவீங்க?
இல்லை, நான் எல்லாமே விரும்பி சாப்பிடுவேன் சார். பழையதும் விரும்பி சாப்பிடுவேன் நான். எனக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். மற்றபடி இந்த பிஸ்ஸா, பர்கர் அதெல்லாம் கிடையாது.
இதெல்லாம் வேண்டாம்.
நல்ல நாட்டுத்தனமான சாப்பாடு
இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு காலையில கஞ்சி, வெங்காயம் வச்சு சாப்பிட்டோம்னா செமையா இருக்கும்.
அதெல்லாம் உண்டு உண்டு. அம்மா பழையது, சின்ன வெங்காயம், சுட்ட அப்பளம், ஒரு மூணு நாலு நாள் கொதிக்க வச்ச குழம்பு, ஆமாம், கருக வறுத்த மோர் மிளகா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் உட்காந்து நல்லா சாப்பிடுவேன் நான்.
ஆமா சார். ஆ. கேட்கும் போதே
திருப்தியாக சாப்பிடுவேன்.
திருப்தியா சாப்பிடலாம் இல்லையா சார்?
அதே மாதிரி ஹோட்டலுக்கு போனாலும் நல்லா அவங்க பார்க்குறாங்க, இவங்க யார் வேணால் பார்த்துட்டு போ, என் வயத்துக்கு நான் சாப்பிட்றேன் என்ன என்ன அதெல்லாம் கிடையாது.
அது
நம்ம கூச்சம்லாம் கிடையாது.
உணவுல கூச்சப்படக்கூடாது.
ஆ, இது எதுலேயுமே கூச்சம் இல்லை.
படவே கூடாது.
அப்புறம் நான் உணவில் என்ன இருக்குது?
Super sir. எனக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்தது நேர்காணல். எல்லாருக்குமே thank you so much. ஒரு மிக
ரொம்ப நன்றி. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் வேண்டுகிறேன். இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்ட்டு தமிழ் ரசிக பெருமக்களையும் ஆண்டவனையும் வேண்டிக் கொள்கிறேன்.
thank you so much. கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
Thank you,
ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமையறதுக்கு எங்கள் சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
thank you,
Thank you, thank you so much.
நன்றி.
Thank you, thank you, thank you.
thank you very much. Thank you.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.